அனைவருக்கும் வணக்கம். நான் இன்பா குட்டிகிட்ட ஒன்றே ஒன்று வேண்டிக்கிட்டேன் கடைசியாக, என்னை மன்னிச்சிரு தங்கம், அம்மா உன்னை காப்பாற்ற முடியாத போயிடுச்சு அப்படின்னு மனசில் மன்னிச்சிடுன்னு வேண்டிக்கிட்டேன். இன்பாக்கு வந்த மாதிரி இவளுக்கும் நம்ம சிக்காதான் எடுத்துகிட்டு வந்தோம். உங்களுக்கே நல்லா தெரியும், இது வந்து கணேஷ் சார் கொடுத்துட்டு போனது, யாருமே வச்சு பார்க்க முடியாதுன்னு சொல்லி கண் ஆப்ரேஷன் பண்ணினேன். ப்ளட்டு மறுபடியும் ஏதாவது கம்மியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. 8.5 இருந்தது, 11 பாயிண்ட் இருக்கணுமாமா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிக்கு மட்டும் வராமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்பா குட்டிக்கு இல்லாமல் அங்கே இருக்கிற எல்லா குழந்தைக்குமே மல்டி விட்டமினோ எல்லா சிரப்பு லிவரு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஏன்னா இனிமேல் இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. இன்பா தான் கடைசியாக இருக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா இன்பாவை நான் கவனிக்காமல் விட்டுட்டோமோன்னு மன உளைச்சலில் இருக்கிறேன் நான். இந்த 2 நாளாக அதுலேருந்து மீண்டு வரவே முடியல. எப்படியோ என்னை வந்து இன்பா பிள்ளை மன்னிப்பான்னு மட்டும் நான் எனக்கு நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.